இன்று தவக்காலத்தின் 40ஆம் நாள். இன்றைய தவ முயற்சி, நம்மை சுற்றியுள்ள 5 நபர்களிடம் அவர்களின் 5 நற்குணங்களை மனம் திறந்து பாராட்டுவோம். இறை வார்த்தை: உடன்பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளங்கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்கு உயர்ந்தவர் என எண்ணுங்கள். ரோமையர் 12:10. உணவுக்கு, ஆடைக்கு, டேட்டாவிற்கு, டேட்டிங்கிற்கு பஞ்சமற்ற காலம் இது. மனம் நிறைந்த பாராட்டுகளுக்குத்தான் பஞ்சம். இன்று நம் குடும்பத்திலோ வெளியிடத்திலோ பணித்தளத்திலோ 5 நபர்களை சந்தித்து அவர்களிடம் நீங்கள் பார்த்து அனுபவித்த 5 நற்குணங்களுக்கு எவ்வித ஆதாயமும் எதிர்பாராமல் பாராட்டுக்களை தெரிவிப்போம். குருத்து ஞாயிறான இன்று ஓசன்னா பாடிவிட்டு 5 நாட்களில் சிலுவையில் அறையச் சொல்லி கத்திய யூதர்களைப் போல அல்ல, என் கண்களுக்கு நீ விலையேற பெற்றவள் என அன்றும் இன்றும் என்றும் நம்மை பாராட்டி சீராட்டும் யூத ராஜசிங்கத்தை போல பாராட்டுவோம். இனிமை மிகு பாடல் எடுத்து வாசித்து பாருங்கள். பல திரைப்பட கவிஞர்கள் அதன் கவிதைகளை எடுத்து கையாண்டிருப்பர். தங்கள் இணையரை மனம் திறந்து பாராட்டுவோம். குடும்பத்தில் வசந்தம் வீசும். தூய பவுலின் கடித முன்னுரை முடிவுரைகளை எடுத்து வாசியுங்கள். தனது உடன் உழைப்பாளர்களின் திணை துணை பங்களிப்பையும் பனைத்துணையாக பாராட்டியிருப்பார் தூய பவுல். பாராட்டுக்கள் தளர்வுற்ற நெஞ்சத்திற்கு ஓர் ஊக்க மருந்து, சுய ஐயத்தை நீக்கும் ஓர் நம்பிக்கை விருந்து. செலவில்லாத நற்செயல் பாராட்டுதல். பாராட்ட பாராட்ட பாராட்டுவோரின் குணமும் மேம்படுவதே இதன் தனிச்சிறப்பு. மனமாற பாராட்டுவோமா? ஜெபம். அன்பு இறைவா, கள்ளமற்ற அன்போடு மனம் திறந்து எங்களோடு உடன் பயணிக்கிறவர்களை பாராட்டி மகிழ்வித்து நாங்களும் மகிழ நல் மனம் தாரும். அன்பர்களே, இத்துடன் 40 நாட்களுக்கான தவ முயற்சிகள் முடிவடைகிறது. தொடரும் புனித வாரத்தின் அருள் மழையால் நாம் தொடங்கிய சிற்சில நற்பழக்கங்கள் நம் வழக்கங்களாக மாற இறைவன் நம்மை ஆசிர்வதிக்க ஜெபிப்போம். என் எளிய முயற்சிக்கு ஊக்கம் நல்கி உங்கள் தொடர்பு வட்டங்களில் இக்காணொலிகளை பரப்பியதற்காக மனமார்ந்த நன்றிகள்.